ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரசகுல்லா தான் செய்ய போகிறோம். ஒரு லிட்ரு நான் பால் எடுத்திருக்கேன். நல்லா க்ரீமியான திக்கான பாலாக எடுத்துக்கணும். அதை எடுத்து நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு லெமனை நல்லா கொட்டையெல்லாம் எடுத்துட்டு புழிஞ்சு விட்டுக்கணும். புழிஞ்சு விட்டுட்டாக்கா நல்லா திரி திரியாக இந்த மாதிரி நல்லா வந்துடும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு வந்துடும். லெமனை நல்லா ஒரு பழம் ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்கணும். இல்லைன்னா வினிகர் இருந்தால் நீங்கள் லெமன் இல்லை அப்படின்னா வினிகர் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு அந்த புளிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு ட்ரிப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இறுக்க புழிஞ்சி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா காட்டன் கிளாத்தில் இந்த அளவுக்கு வந்துடும். இது நம்ம வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இது சப்பாத்தி மாவை விட இன்னும் அதிகமாக அழுத்தி அழுத்தி வச்சு நல்லா சாஃப்டாக தேய்ச்சா தான் வரும். இதிலோட ஒரு ஸ்பூன் மைதா போட்டுக்கலாம். போட்டு கூட தேய்ச்சிக்கலாம். பால் வந்து விரிசல் இல்லாமல் நல்லா வர்றதுக்காக நான் மைதா போடலை. சின்ன சின்னதாக உருட்டிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம சிரப்பு எடுத்துருக்கிறப்ப பார்த்திங்கன்னா அது வந்து ரெண்டு மடங்கு பெருசாக வரும். குட்டி குட்டியாக தான் போட்டுக்கணும். கடையிலலாம் பெருசாக இருக்குது, நீங்கள் அந்த மாதிரியும் கூட போட்டுக்கலாம் பெருசு பெருசாக. நான் சின்ன சின்னதாக போட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் மூணு கப்பு தண்ணி ஊற்றி அகலமான பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இரநூறு கிராம் ஒரு லிட்ரு பாலுக்கு இரநூறு கிராம் சர்க்கரை போட்டிருக்கிறேன். சர்க்கரை போட்டு ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுத்து போட்டுக்கணும். நம்ம தேய்க்கிறப்பே நல்லா அழுத்தி தேய்ச்சிடணும். அப்போ தான் விரிசல் வராது. வீட்டில் வந்து அடிக்கடி ஸ்வீட் செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, நல்ல பணம் வர வரும்னு சொல்லுவாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில செய்கிறது ரொம்ப விசேஷம். நான் செய்கிறதே வெள்ளிக்கிழமையில தான் செய்வேன். இந்த பாரு பாருங்கள், இது வந்து சுக்கிர பகவானுக்கு வந்து வெள்ளை கலரில் வச்சு படைச்சோம்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டு எட்டு டு ஒம்போதுக்கு இப்படி ரெடி பண்ணிக்கணும். நம்ம ரெடி பண்ணிவிட்டு அடிக்கடி இதுக்குள்ளார கரண்டியெல்லாம் உள்ளே விடக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். நம்ம தேய்க்கிற பதத்தில் தான் இருக்குது விரிசல் வராமல் இருக்கிறதுக்கு. இது வந்து நான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன். இதை வந்து எங்கள் பாப்பா த்ரீ மந்த்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா, இதை நம்ம எப்படி செய்கிறது, இது நல்லா வருமோ வராதோ அப்படின்ட்டு நான் வந்து டிலே பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி செஞ்சு தான் ஆகணுன்ட்டா. அதனால் நான் வந்து ஈவினிங் போல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்களா, இது டபுள் மடங்காக நம்ம சின்ன சின்னதாக போட்டிருந்தோங்களா, டபுள் மடங்காக வந்துருச்சு. இதை கரடியில் லேசாக தான் தள்ளி விட்டுக்கணும், இல்லைன்னா உடஞ்சிரும். ஒன்னோட உட உடஞ்சிரும், தூளாக வந்துடும். ஓரளவுக்கு வந்துருச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருந்தது, சாப்பிட்டு பார்த்தோம். என் பின்னாடி பெரிய கேங்கே நின்றுட்டுருக்காங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் உண உறவினர்களுக்கெல்லாம் இதை அனுப்புங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது மாதிரி நிறைய இனிப்பு வகைகளை செய்யலாம் வாங்க. எங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக நான் செஞ்சதுனால எனக்கு நல்லா தான் வந்திருக்கு. ஒன்று ரெண்டு உடஞ்சிருக்குது. Thank you.